ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் maduraimani. நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்துருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் கூட இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. இன்றைக்கி நம்ம வீட்டில் மட்டன் பெப்பர் சுக்கா பண்ண போகிறோம். அதுக்கு என்னென்ன தேவையோ எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மசால் பொடி, அப்புறம் உப்பு, பட்டை கிராம்பு, சோம்பு, சின்ன வெங்காயம் வெட்டினது, அப்புறம் கொஞ்சம் ஒரே ஒரு தக்காளி வெட்டி வச்சுக்கலாம். சட்டியை தூக்கி அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சம் வெங் எண்ணெயை ஊற்றிக்கலாங்க. ரிஃபைண்ட் ஆயில் இல்லை நல்லெண்ணெய் ஏதாச்சும் ஒன்று ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதுமே நம்ம கொஞ்சம் சோம்பு, ஒரு டீஸ்பூன் அளவு சோம்பு போட்டு கொஞ்சம் நல்லா வெடிக்க விட்டுறலாம். அடுத்து வந்து ஒன்றரை டீஸ்பூன் வந்து பட்டை கிராம்பு, பட்டை கிராம்பு அன்னாச்சி பூ இந்த மூணையுமே அரைச்சி ஒன்றா வச்சு எடுத்து வச்சுருக்க பொடி அதை போட்டு அதையும் நல்லா வெடிக்க விட்டுட்டு நம்ம வெட்டி வச்சுருக்க வெங்காயம் தக்காளி எல்லாத்தையும் போட்டு கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்து போட்டு நல்லா வதக்கிடுவோங்க. இந்த சுக்காவுக்கு வந்து நல்லா வதக்கணும், அப்போ தான் சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. ஓகே, நம்ம வந்து ஏற்கனவே வந்து மட்டன் சுக்காவுக்கு வந்து மட்டனை வந்து நல்லா வேக வச்சு அந்த தண்ணியோட தண்ணியை எடுத்து வச்சாச்சு. அது வந்து நம்ம இதில் கொட்டி அப்படியே வேக வச்சு எடுத்தால் போதும். அந்த தண்ணியெல்லாம் நல்லா சுண்ட விட்டுட்டு அப்புறம் எடுத்து வச்சா போதும். இஞ் அரைச்சி வச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வந்து அதில் போட்டு நல்லா கிண்டிக்கலாம். ஓகே, கொஞ்சோண்டு மிளகா பொடி, காரத்துக்காண்டி மிளகா பொடி தனியாக போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து பெப்பர் கொஞ்சம் போடணும். சரி, கொஞ்சோண்டு மிளகா பொடி, கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி, பெப்பர் வந்து கொஞ்சம் சேர்த்து அதிகமாக போட்டுக்கிறணும். சரிங்களா? அது போட்டு நல்லா வதக்கிட்டு லேசாக தண்ணி ஊற்றி அதை கொஞ்சம் நல்லா வதக்கிடுவோம். கொஞ்சம் எசன்ஸ் வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து அந்த வேக வச்சு வச்சுருக்க கறியை உள்ளே போட்டுடலாம். அதுக்கு முன்னாடி கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா வெங்காயத்தை கிண்டி விட்டுக்கலாம். ஓகே, இப்போ வேக வச்ச கறி வந்து இதில் ஊற்றிட்டு இதை நல்லா கிண்டி விட்டுட்டு மூடி வச்சிடணும். அவ்வளோதாங்க. கொஞ்ச நேரம் நல்லா கொதிக்க விட்டு தண்ணியெல்லாம் வற்ற விட்டுறலாம். ஓகே, தண்ணி நல்லா வத்திருச்சு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா லேசாக அந்த கூட்டு மாதிரி இருக்குது. லேசாக மேலே பெப்பர் போட்டு அப்படியே கிண்டி எடுத்தோம் அப்படின்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். மேலாப்பில் கொஞ்சம் மல்லித்தழையை போட்டு கிண்டி எடுத்துருவோம். ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் மட்டன் எலும்பு குழம்பு வச்சுருந்தோம். அதையும் இதையும் சேர்த்து சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு.
ஓகே, எலும்பு குழம்பு வந்து ஊற்றியாச்சு. இந்த எலும்பு குழம்பு வீடியோவை நம்ம இதுக்கு முன்னாடி, அதாவது இதுக்கு மொதல் வீடியோவை நான் போட்டிருக்கேன். இந்த மட்டன் சுக் மட்டன் பெப்பர் சுக்கா வந்து செம்ம டேஸ்ட்டாக திக்காக இருந்துச்சுங்க. செம்ம ஒரு டேஸ்ட்டு. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். இந்த மட்டன் சுக்கா மட்டுமே வச்சு சாப்பிட்லாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஓகே, அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.